வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே. சில ரசிகர்கள் கேட்டதற்கு நாங்க ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட இந்த கவிதையின் தலைப்பை மட்டும் மாற்றியுள்ளேன். இதோ அந்த படைப்பு. கவிதை பணம். கவிதை பணம். இரக்கம் நிறைந்தவர்கள் ஏற்றி வைக்கும் விளக்கொளியில் இருண்டு போன குடிசைகளில் எரிக்கும் சூரியன் பணம். பட்டணத்தின் மதில்களை பாதுகாக்கும் அரண் பணம். பல நாட்டின் ஏவுகணைகளை எதிர்க்கும் பலம் பணம். ஏழைகள் எட்டி பிடிக்க முடியாத எண்களின் வரிசை பணம். இந்த உலகம் அச்சில் நின்று சுத்தும் ஆணிவேர் பணம். அவரவர் ஏங்கி தவித்தும் கையில் நிற்காத காகிதத்தாள் பணம். அதிகம் இருந்தாலும் போதும் போதும் என்று சொல்ல முடியாத பொக்கிஷம் பணம். வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களின் கனவில் வந்து போகும் கானல் நீர் பணம். காற்றையும் கதிரையும் அடக்கி பிடித்தாலும் கடவுளின் இடத்தில் இருக்கும் கைப்பற்ற முடியாத சொத்து பணம். பணமே நீ படைப்பாளர் அல்ல, படைப்பாளரிடத்தில் இருந்து மனிதர்களை ஆட்டி படைக்கும் ஆயுதம் நீ. பணமே நீ பகைவனின் நண்பன், பார்த்தால் உன்னை பிடிக்காத மனிதர்கள் இந்த உலகில் இல்லை. பணமே இரக்கம் நிறைந்தவர்கள் ஏற்றி வைக்கும் விளக்கொளியில் இருண்டு போன குடிசைகளில் எரிக்கும் சூரியன் பணம். பட்டணத்தின் மதில்களை பாதுகாக்கும் அரண் பணம். பல நாட்டின் ஏவுகணைகளை எதிர்க்கும் பலம் பணம். ஏழைகள் எட்டி பிடிக்க முடியாத எண்களின் வரிசை பணம். இந்த உலகம் அச்சில் நின்று சுத்தும் ஆணிவேர் பணம். அவரவர் ஏங்கி தவித்தும் கையில் நிற்காத காகிதத்தாள் பணம். அதிகம் இருந்தாலும் போதும் போதும் என்று சொல்ல முடியாத பொக்கிஷம் பணம். வறுமை கோட்டில் வாழும் மக்களின் கனவில் வந்து போகும் கானல் நீர் பணம். காற்றையும் கதிரையும் அடக்கி பிடித்தாலும் அடக்க முடியாத கடவுளில் இடத்தில் இருக்கும் கைப்பற்ற முடியாத சொத்து பணம். பணமே நீ படைப்பாளர் அல்ல, படைப்பாளரிடத்தில் இருந்து மனிதர்களை ஆட்டி படைக்கும் ஆயுதம் நீ. பணமே நீ பகைவனின் நண்பன், உன்னை பார்த்தால் பிடிக்காத மனிதர்கள் இந்த உலகில் இல்லை. பணமே பணமே. நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும்.